வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் சோழ நாட்டு கவிஞன் சிவா பேசுகிறேன். இந்த காணொளியில் நாம் காண இருக்கும் கவிதையின் தலைப்பு நதிகளே எனக்காக இதை மட்டும் செய்யுங்கள். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மாலை பொழுது பனிச்சாரல் வீசும் காற்று, நனைந்தும் நனையாமலும் ராவடி பண்ணும் அவள் நினைவு. ஆசை யாரைத்தான் விட்டது, அவளை காண மெல்ல நகர்ந்தது என் பாதம். கட்டுவிழி கொண்டவள், கருமை நிறம் கொண்டவள், கூந்தலுக்குள் சோலையட்டி பூச்சரத்தை பூண்டவள். அன்பில் நித்தமும் எக்களிப்பை எய்தும் என்னவள். அவள் முகம் காண்பது சோலைக்குள் பூத்து குலுங்கும் அலர்ந்த பூவை போன்றது. நீண்டு ஓடும் நதிகளே சற்று மெல்லமாக நகருங்கள், என்னவள் உங்கள் கரை மீது நடந்து வருகிறாள். அவள் அணிகலன் அனைத்தையும் சிறைப்பிடியுங்கள். உங்கள் மேல் உங்கள் மேல் ஆடையில் அவள் அழகு ஓவியமாய் மிளரட்டும். எனக்காக இதை மட்டும் செய்யுங்கள். என்ன உறவுகளே, கவிதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.